வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை சுத்தமா பிடிக்காத சில பேரை கூட உங்களை பார்த்த உடனே அட்ராக்ட் பண்ண வைக்கிற மாதிரி சில விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவுல உங்களுக்காக நான் இன்னைக்கு சொல்ல போறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இதுக்கு மேல உங்களை பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த விஷயங்களெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்ற ஒரு 5 விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்க வாழ்க்கையில உங்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. First impress is the best impress அப்படிங்கிற மாதிரி பார்த்த உடனே சில பேரை எப்படி நம்ம அட்ராக்ட் பண்றது, சில பேரை நம்ம பக்கம் எப்படி கவர்ந்து இழுக்கிறது, அதுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ட்ரிக்ஸ் சொல்லி தர போறேங்க. மறக்காம இந்த விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல நம்ம எங்க போனாலும் சரிங்க, ஒரு பஸ்ல போனாலும் சரி, இல்ல வேலைக்கு போற இடமா இருந்தாலும் சரி, ஆபீஸ் எங்கனாலும் சரிங்க, அந்த இடத்துல நம்ம கூட இருக்கிற சில மனுஷங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் நம்மளால ஞாபகம் வச்சுக்கவே முடியாது. ஆனா நமக்குன்னு சில பேரை தோணும், ச்சே நல்ல மனுஷன்யா, என்னம்மா பேசுறான் பாரு, எப்படி நடந்துக்கிறாங்க பாரு அப்படின்னு சில பேரை மட்டும்தான் நம்ம மனசுல நம்ம பதிய வச்சுக்குவோம். அந்த மாதிரி நீங்களும் சில பேருடைய மனசுல ஸ்ட்ராங்கா பதியணும், ரொம்ப அவங்கள நம்ம இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படிங்கறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதாவது அடுத்தவங்களை நம்ம ஞாபகப்படுத்தி வச்சுக்கணும், அதாவது அடுத்தவங்களோட மனசுல நம்ம நிலையா நிக்க வைக்கிறது அப்படிங்கறதுலாம் ஒரு கலைங்க. உங்ககிட்ட எவ்வளவுதான் காசு பணம் இருக்கலாம், பேரு புகழ் இருக்கலாம், எவ்வளவுதான் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சாதான் உண்டு. நீங்க போய் காசு கொடுத்தீங்கன்னா உடனே உங்களை வந்து அவங்களுக்கு பிடிச்சிரும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஒரு கேரக்டர் தான் அடுத்தவங்களுக்கு நம்மளை பிடிக்க வைக்கும். அதுல முதல் கேரக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்த்த உடனே ஒருத்தவங்களை சிரிக்கணுங்க. சிரிக்கிறதும் கண் பார்வை இருக்கு பாத்தீங்களா, கண்ணை பார்த்து பேசுறது. சில பேர் இருக்காங்க, பார்த்த உடனே உர்ருன்னு இருப்பாங்க. தென் நம்ம ஒரு விஷயம் சொல்ல பாத்தீங்களா, முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எடுத்த உடனே கடு கடுன்னு முகத்தை வச்சுக்கிட்டு நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற பேர்ல அடுத்தவங்க கிட்ட சிரிச்சு கூட பேச மாட்டாங்க சில பேரு. அதே மாதிரி பேசும்போது கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க, தரைய பார்த்துக்கிட்டே பேசுறது, நம்ம போனை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே பேசுறது, இந்த மாதிரி பேசும்போது எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா. கண்டிப்பா அவங்களெல்லாம் யாருக்குமே பிடிக்காதுங்க. ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க, நீங்க பேசும்போது அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி அவங்க கண்ணை பார்த்து நீங்க பேசுனீங்கன்னா தான் அவங்க நீங்க வந்து அவங்கள மதிக்கிறீங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதை விட்டுட்டு எங்கேயோ பராக்கு பார்த்துக்கிட்டு பேசுறது அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு உங்களை சுத்தமா பிடிக்காது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பேசுறத விட கேட்கறது முக்கியத்துவம் குடுக்கணுங்க. இங்க சாதாரணமா எல்லா மனுஷங்க கிட்டயும் இருக்கிற இயல்பான ஒரு கேரக்டர் என்னன்னா, வள வளன்னு பேசுறது புடிக்காது. ஆனா, அவங்க மட்டும் தன்ன பத்தி எல்லார்கிட்டயும் பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது சாதாரணமா எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரு விஷயம் தாங்க. அதுலயும் சில பேர் இருப்பாங்க. அடுத்தவங்கள பார்த்த உடனே அவங்கள பேசவே விடமாட்டாங்க. இவங்களே தன்ன பத்தின எல்லா விஷயத்தையும் தற்பெருமை அடிச்சுக்கிட்டு, நான் அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன்னு அவங்கள பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நீங்க பேசுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. 2 வார்த்தை பேசுறோமா, அதுக்கு மேல அடுத்தவங்கள பேச விட்டு அத கேளுங்க. கேட்டுட்டு அவங்க சொல்றத எப்படி சொல்றது? ஆமா சொல்றது, அவங்க சொல்றத இன்ட்ரெஸ்ட்டா கேட்கறது, அப்புறம் இன்னும் சொல்லுங்க அப்படின்னு, அப்படியா? இப்படியான்னு சொல்லிட்டு, நீங்க அவங்கள் பேச்சுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நீங்க இன்ட்ரெஸ்ட் காமிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்ப புடிக்க ஆரம்பிச்சுருங்க. ஓ! நாம ஏதோ ஒரு விஷயம் சொல்றத அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா கேட்கறாங்க அப்படின்னு, கண்டிப்பா அவங்களுக்கு உங்கள புடிக்க ஆரம்பிச்சுரும். அடுத்து 3வது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பேர ஞாபகம் வச்சுக்கணுங்க. ஒருத்தவங்க நம்மகிட்ட பேசுறாங்கன்னா, அவங்களோட பேர ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேரு நல்லா பேசியிருப்பாங்க, பழகியிருப்பாங்க. அவங்க பேர கேட்கவும் மாட்டாங்க. அவங்க பேர சொல்லி கூப்பிடவும் மாட்டாங்க. ஒரு 10 நாள் கழிச்சு மறுபடியும் அவங்கள மீட் பண்ணா, அவங்க பேரு என்னன்னு கூட தெரியாம, எப்படி கூப்பிடுறதுன்னு கூட தெரியாது. ஸோ முதல்ல அவங்க கிட்ட பேசும்போது அவங்க பேர் என்னன்னு கேட்கிறீங்களா? ஒரு 10 வார்த்தை பேசி முடிச்சதுக்கப்புறம், அவங்க பேரு ஏதோ ஒண்ணு தேவி, இல்ல ஏதோ ஒரு பேரு. "எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏய் சிவா நல்லா இருக்கியா?" அப்படின்னு அவங்களோட பேர் சொல்லி நீங்க கேட்கும்போது, அவங்க கிட்ட பேசும்போது, பரவாயில்லையே நம்மள ஞாபகம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். அத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 4வது விஷயம் என்னன்னா, பாசிட்டிவ் வைப். சில பேர் இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் வெயில் என்ன இப்படி கொளுத்துது? எப்ப பார்த்தாலும் ஏன் இப்படி டிராஃபிக்கா இருக்கு? அது இதுன்னு என்னடா நாட்டுல இப்படி கொலை நடக்குது, திருட்டு நடக்குதுன்னு எப்ப பார்த்தாலும் நெகட்டிவான சில விஷயங்களையே பேசுவாங்க. அங்க போனா அவன் அப்படி இருக்கான், இங்க வந்தா இவன் இப்படி இருக்கான். என்னடா வாழ்க்கைன்னே தெரியல. வாழ்க்கை ஏன் தான் இப்படி மோசமா போகுதுன்னே தெரியலன்னு சில பேர் எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசக்கூடிய அந்த கேரக்டர் இருப்பாங்க. கண்டிப்பா அந்த மாதிரி நெகட்டிவா பேசுறவங்கள யாருக்குமே புடிக்காதுங்க. பேசும்போது பாசிட்டிவா பேசுங்க. அதாவது உங்களுக்குள்ள நடந்த சில சந்தோஷமான விஷயங்கள ஷேர் பண்ணுங்க. அத விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், உங்க எதிர்ல நின்னு உங்ககிட்ட பேசுறவங்களுக்கு சுத்தமா உங்ககிட்ட பேசுறதுக்கு புடிக்கவே புடிக்காது. அத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 5வது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையா இருக்கிறதுங்க. இங்க நெறைய பேரு உண்மையா இருக்காங்களான்னு கேட்டா, கண்டிப்பா நடிப்பு உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அடுத்தவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே இங்கிலீஷ்லயே எல்லாமே தெரிஞ்ச மாதிரி 4 வார்த்தை அப்படியே சீன் போட்டு பேசுறது. அப்புறம் இன்னும் சில பேர் இருக்காங்க, தங்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா கூட எல்லாமே இருக்கிற மாதிரி அடுத்தவங்க முன்னாடி பந்தா பண்றது, சீன் போடுறது, ஆட்டிடியூட் காமிக்கிறது. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி அடுத்தவங்களுக்காக நாம பாவனை பண்றோம் பாத்தீங்களா, அப்படியே பாசிட்டிவா இருக்கிற மாதிரி நடிக்கிறது, அந்த உண்மையா இல்லாத பொய்யா பேசுறது, சில வார்த்தைகளை அங்க எனக்கு அவ்வளவு சொத்து இருக்கு, இங்க 2 கார் இருக்கு, 2 பைக் இருக்குதுன்னு அடுத்தவங்க முன்னால ஏகப்பட்ட பில்டப் போடுறது. ஸோ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே அடுத்தவங்க முன்னாடி பொய்யா நடிக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப நேரத்துக்கு, கொஞ்ச நேரம் தான் நீங்க அந்த பந்தாலாம் பண்ண முடியும். அப்புறம் உங்களோட சாயம் வெளுத்து போயிடும். சில பேர் இருக்காங்க, சில மனுஷங்க இருக்காங்க. என்னடா இந்த வீடியோ பதிவுல கொண்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் நான் பேசுறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஊருக்காகவே வாழுவாங்க. ஊர்ல பந்தா பண்ணணுங்கிறதுக்காக சில பேர் இருக்காங்க. அதாவது தனக்குள்ள ஒண்ணுமே இல்லைனாலும் ஒரு சரக்குமே இருக்காது, ஆனா அடுத்தவங்க முன்னால அவ்வளோ பந்தா பண்ணிட்டு சீன் போடுறது, மத்தவங்க முன்னால நிறைய பணம் வச்சிருக்கிற மாதிரி பந்தா பண்றது. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு உடனே நீங்க அப்படி நினைச்சுக்காதீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் மேக்சிமம் அந்த மாதிரி எல்லாம் இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். சில பேர் இருந்தா கூட அந்த விஷயங்களை மாத்திக்கோங்க. ஏன்னா நம்மளோட இயல்பான அந்த கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் என்னைக்குமே நம்மளுக்கு நிலையான ஒரு கேரக்டர். இன்னைக்கு இப்படி இருக்கிறீங்க, நாளைக்கு உங்களை வேற விதமா பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மேல இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச மதிப்பும் சில பேருக்கு இல்லாம போயிடும். அடுத்தவங்க முன்னால வேஷம் போடுறது, ஆளுக்கு தகுந்த ஒரு பேச்சு பேசுறது, எப்படி சொல்றது, அடுத்தவங்களை பார்த்தா இவங்களை பார்த்தா ஒரு மாதிரி பேசுறது, அப்புறம் அவங்கள பார்த்தா இவங்களை பத்தி அவங்க கிட்ட போய் பேசுறது, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி நாடகம் போடுற சில மனுஷங்களுடைய அந்த கேரக்டர் என்னைக்காவது ஒரு நாள் மழையில எப்படி சாயம் வெளுத்து போகுமோ அந்த மாதிரி இந்த காலம் அவங்களுடைய முகத்திரையை கிழிச்சு நம்ம முன்னால காமிச்சிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உண்மையா இருக்கிறதுக்கு பழகுங்க. உண்மை மட்டும்தான் நிலைச்சு நிற்கும், பொய் கண்டிப்பா நிலைக்காது. அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே நம்ம நினைக்கலாங்க, நம்ம அப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலாம்னு நினைக்கலாம். ஆனா இந்த உலகம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எப்படி இருந்தீங்க, என்ன செஞ்சீங்க அப்படிங்கறதெல்லாம் ஞாபகம் வச்சுக்காதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதையும் மதிப்பும் கொடுத்தீங்க, அவங்க கிட்ட எப்படி அன்பா பேசுனீங்க, நடந்துகிட்டீங்க, அந்த மாதிரி உணர்வு பூர்வமான சில விஷயங்களை தான் சில பேர் ஞாபகம் வச்சிருப்பாங்க. நீங்க நினைக்கலாம், என்ன மனுஷன் எப்படி பேசுறாங்க, உண்மையா நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ நல்லா பேசுனாங்க, மரியாதையா பேசுனாங்க, இவரோட வயசுக்கு இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து சின்ன குழந்தைங்களா இருந்தா கூட மரியாதையா பேசுறாங்களே, உண்மையாவே அவங்க வந்து எப்படி சொல்றது, என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ளேயே சில பேரை பார்த்த உடனே உங்களுக்கு தோணும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கும் உங்களை பார்த்த உடனே அப்படி தோணணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, உங்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.